Hi friends, welcome back to our Manidharma's YouTube channel. நாம் இன்னைக்கு வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா ஹார்வெஸ்ட் வீடியோ தாங்க பார்க்க போகிறோம். இன்றைக்கி எங்கள் மாடி தோட்டத்தில் வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் காய்கறிலாம் விளைஞ்சிருந்தது, அதை தான் வந்து பார்க்க போகிறோம். புடலங்காய் வந்து பார்த்திங்கன்னா ஒரு நாலஞ்சு புடலங்காய் நல்லா நீட் நீட்டாக வளர்ந்துருந்ததுங்க. இது எல்லாமே பார்த்திங்கன்னா நம்ம கவுண்டரில், பயோடெக் கவுண்டரில் நம்ம கொடுக்குறோம் பார்த்திங்களா கஸ்டமர்ஸ்க்கு சீடு, அந்த சீடு தான் நானும் போட்டு வளர்க்குறேன். சரிங்களா? ஸோ வரலன்றவங்களாம் தயவுசெய்து ரிப்பீட்டடாக இதை பார்த்துக்கோங்க. நான் வந்து பார்த்திங்கன்னா இதை வந்து பந்தல் போட்டு கூட ஏற்றி விடலை. பக்கத்தில் இருக்க முருங்கை மரத்தில் அதுவே தொத்திக்கிட்டு வளர்ந்துக்கிட்டு இருக்குது. ஒரே ஒரு பீர்க்கன் இருக்குது, அது சின்னதாக இருக்குது. மீதி எல்லாமே கொஞ்சம் நல்லா பெருசாக இருக்குது புடலெல்லாம். அதெல்லாமும் பறிக்க போகிறேன். அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா அவரையும் நிறைய இருக்குங்க. அவரை வந்து செடி அவரை கொடி அவரை ரெண்டுமே இருக்குது. அதுவுமே வந்து பார்த்திங்கன்னா நல்லா வந்துட்டு கொடி பிடிச்சி ஏறி இருக்குது. நான் ட்ரம்மில் தான் போட்டிருக்கேன். அதனால தான் வந்து பார்த்திங்கன்னா என்னால் கொடியை வந்து தனியாக ஏற்றி விட முடியல. அந்த முருங்கை மரம் பக்கத்தில் இருந்த மல்லிச்செடி இதெல்லாம் பிடிச்சிக்கிட்டே அது ஏறிடுச்சு. அது ஏறி ஃபார்ம் ஆகி பிஞ்சு விட ஆரம்பித்ததுக்கப்புறம் தான் நான் நோட்டீஸ் பண்ணேன். ஸோ இதுக்கப்புறம் அந்த கொடியை டிஸ்டர்ப் பண்ணோம் அப்படின்னா அது திருப்பி வந்து பூவெல்லாம் கொட்டிரும், பிஞ்சு விடாது. அது கொடி சின்னதாக இருக்கும்போதே நம்ம ஏற்றி விட்டுருந்தோம். நான் அதை கவனிக்கல. ஸோ இப்போ அடுத்ததாக அவரை சொன்னேன் இல்லைங்களா, அது வந்து நல்லா பூ வச்சுருக்கு, நிறைய பிஞ்சும் விட்டுருக்கு. அவரையுமே கொடியாகவும் ஏறுது, செடி அவரையுமே இருக்குது, நிறைய பிஞ்சு இருக்குது. இதையுமே வந்து பார்த்திங்கன்னா பறிக்க போகிறேன். வந்து பார்த்திங்கன்னா எனக்கு ஒரு நாள் குக்கிங்க்கு கரெக்டாக இருக்கும். ஒரு நாள் சமையலுக்கு வந்து பார்த்திங்கன்னா இந்த அவரைக்காவும் இந்த புடலங்காயும் எனக்கு கரெக்டாக இருக்கும். இந்த மாதிரி நிறைய செடிங்களை வந்து பார்த்திங்கன்னா இப்போ இந்த தைப்பட்டத்தில் நம்ம போட்டு வளர்க்கலாம். எல்லாமே போடலாம். வெண்டை, கத்திரி, தக்காளி, கொடி வெரைட்டிஸ் எல்லாமே போடலாம். நீங்களும் இந்த மாதிரி ட்ரை பண்ணுங்கள். இந்த மாதிரி காய்கறி செடி நீங்களே வீட்டில் வளர்த்து அது காயை பறித்து, அது ஒரு ரெண்டு காயாக இருந்தாலும் அதை நம்ம எடுத்து நம்ம குழம்பு வச்சோ இல்லை பொரியல் செய்தோ சாப்பிடும்பொழுது அதனோட டேஸ்ட்டு, சந்தோஷம் இதெல்லாம் வந்து நம்ம ல கிலோ கிலோவாக வெளியில் காசு கொடுத்து வாங்கின காயில் கிடைக்காதுங்க. அது மட்டும் இல்லாமல் பார்த்திங்கன்னா இந்த இயற்கையாக நம்ம உரம் போட்டு வளர்க்குற இந்த காய்கறிகளால் இந்த டேஸ்ட்டையும் இந்த ஸ்மெல்லையும் உணர முடியும். இதே கெமிக்கல் fertilizer யூஸ் பண்ணி கடையெல்லாம் நம்ம அவரைக்காய், கீரை இந்த மாதிரி நாட்டு காய்கறிலாம் சாப்பிடும்பொழுது ஒரு மாதிரி மருந்து ஸ்மெல் அடிக்கும், அது நல்லாவே தெரியும். அந்த மாதிரி நம்ம இந்த மாதிரி வளர்க்குற காய்கறி தோட்டத்து பயிர்களில் உங்களுக்கு அந்த வாசனை அடிக்காது. நிறைய மஞ்சள் இன்னுமே ஸ்டாக் இருக்குது என்கிட்ட. பொங்கல் அப்போ அதையும் ஹார்வெஸ்ட் பண்ணிப்பேன். இப்போ இதெல்லாம் பறிச்சாச்சு. பறிச்சுட்டு வந்து பார்த்திங்கன்னா காட்டுறேன். பாதி வந்து பறித்ததை ஷேர் பண்ணிக்கிட்டோம், மேலேயும் நானும். அங்கே பாதி கொடுத்துட்டு மீதி நான் எடுத்துகிட்டு வந்துட்டேன். இதுக்கப்புறம் சமைச்சு சாப்பிட வேண்டியது தான். கொஞ்சம் லெமனும் பறிச்சிருக்கேங்க. நெக்ஸ்ட் வீடியோவில் மீட் பண்ணலாம்.